Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வண்டியை எடுத்துகிட்டு காலைல எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சூப்பர் நேப்பியர் அறுவடை பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு பதிவாக தீவனம் இருக்குது, லேபர் இன்றைக்கி நாளைக்கு 2 நாளைக்கு லீவுங்கிற காரணத்தினால நம்ம 2 நாளைக்கு ஆடு மாடு எல்லாத்துக்கும் நாம தான் தீனி அறுக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால தான் நம்ம காலையிலே ப்ரெஷ் கட்டர் எல்லாம் மாட்டிக்கொண்டு வந்துட்டோம். ப்ரெஷ் கட்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த பிளேடு மட்டும் தான் கொடுத்தாங்க. இதுக்கு மேலே உள்ள அந்த பேடி கார்டு வந்து நம்ம வாங்கலை. நம்மகிட்ட ஏற்கனவே பழைய பேக் ப்ரெஷ் கட்டர் இருந்துச்சு. அதில் உள்ள பேடி கார்டை தான் நம்ம தற்சமயம் யூஸ் பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் நம்ம அதை அறுத்து பார்க்கல, எப்படி இருக்குன்னு தெரியலை. நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இன்றைக்கி சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு 15 கட்டு தீவனம் நம்ம அறுக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் காலையிலே வந்தாச்சு. காலையில வெயில் பயங்கரமாக அடிக்கி. சரி, நம்ம இன்றைக்கி இதை வச்சு தான் அறுவடை பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ஆஃப் வந்து ஒரு 10 கட்டு சூப்பர் நேப்பியர் அறுவடை பண்ண போகிறோம். இது நம்ம புதுசாக பிறந்த ஃபீல்டில் ரெண்டாவது அறுவடைக்கு தயாராக நிற்கிது. நம்ம ஏற்கனவே ஒரு 2 லைனாக அறுத்துட்டோம் ஆட்டுகளுக்கு. இன்றைக்கி மாடுகளுக்கு வந்து நம்ம இதைத்தான் அறுக்க போகிறோம். அறுத்துட்டு நம்ம ப்ரெஸ் கட்ரு எப்படி அறுவடைக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.